ஸோ இங்கே தான் நம்ம குளிக்க போகிறோம்.
நாம சேலத்துலேருந்து சிதம்பரம் போகிறப்போ குளிக்கிறதுக்கு ஒரு ஆறு ஏதாச்சும் இருக்குமான்னு சொல்லி கேட்டாங்க. நம்மளுக்கு சேத்தியாத்தோப்பு கை காட்டினாங்க. அப்புறம் சேத்தியாத்தோப்பு வந்ததுக்கப்புறம் பக்கத்தில் வீராணம் வந்து கை காட்டினாங்க. ஸோ நம்ம வீராணம் ஏரி இங்கே வந்துட்டோங்க.
கரெக்டாக சேத்தியாத்தோப்புலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளுக்குள்ளே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா காட்டு மன்னார் கோயிலில் சும்மா ஒரு போகிற வழியில் ஒரு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா பெரிய ஏரிங்க, வீராணம் ஏரின்னு ஒரு ஏரி இருக்குது. ரொம்ப பெரிய ஏரி. நம்ம எதிர்பார்க்குறதுல பார்த்தீங்கன்னா பெரிய ஏரியா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்துட்டு ஏரி இருக்குது, இங்கே குளிக்கலாம்னாங்க. ஸோ அதான் இங்கே வந்து அப்படியே நம்ம குளிக்க போகிறோம். சரி வாங்க.
அப்புறம் நாங்கள் குளிச்சு முடிச்சுட்டு போகிறப்ப தாங்க தெரிஞ்சது கிலோமீட்டர் கணக்காக அந்த ஏரி போச்சு. அப்புறம் தான் தெரிஞ்சது இது சாதாரண ஏரி கிடையாதுங்க, இது ஒரு கடல். அதாவது கடல் ஆட்டம் ஒரு பெரிய ஏரிங்க.
அட பாவி சண்டாளா, நீயாடா என்ன கொலை பண்ண பார்த்த?